திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுன்னா இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறது முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்வது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகுறாரு பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கிறது நீங்க என்ன தொழிலில் இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்கிரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதல சனி வக்கரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர்ப்புகள் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்ப நாம தனுசு ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருக்கார் பொதுவா அர்த்தாஷ்டம சனியில நம்ம செய்யக்கூடிய பலன்கள் அப்படிங்கறத நம்ம பாக்குறப்போ வீடு மனைகள் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இதுல எல்லாத்தையும் பிரச்சனைகளை கொடுத்து மீண்டும் அதை திரும்ப உங்களுக்கு உங்களுக்கு நன்மையாக கொடுப்பார் ஒரு வீடு இல்லாம இருக்கா வீடு கட்டி கொடுப்பார் அது ஒரு பிரச்சனைகளுக்கு கொடுத்து நல்லது பண்ணி கொடுப்பார்

ஆர் இது மாதிரி எல்லாம் வா அப்படின்னு போட்டிருந்தாலும் வக்ரம் அப்படி இல்லை அப்படின்னா வக்ரம் இல்லை அப்படிங்கறது வெறும் சனின்னு போட்டிருந்தாருன்னா வக்ரம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு உண்டு அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் நடக்கும் அதற்கப்புறம் வக்ரம் இல்லாதவங்களுக்கு தனி பதிவா கொடுக்க ரெண்டு மூணு குடையவரானவர் நாலாம் வீட்டுல நிற்கும் பொழுது பண வரவுகள் அதிகரிக்கும் வீடு சார்ந்த சொத்து சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருந்தா அது உங்களுக்கு சாதகமாக வரும் உங்களுடைய ஆரோக்கியமும் தாயினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் நண்பர்கள் உறவினர்களுக்குள்ள இருந்து வந்த கெட்ட பெயர்கள் விலகி உங்களுக்கு அது சாதகமாக நல்ல பெயராக அது மாறும் ரெண்டுக்கு ரெண்டு நாலு தொடர்பு ஏற்பட்டாலே கண்டிப்பாக உங்க பணம் வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ர காலத்துல ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல அவரே மூன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால கடுமையா முயற்சி செய்து நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு நன்மைகளை நிச்சயமாக உண்டு தைரியங்கள் அதிகமாகிறது எது

ஒரு வீடு மாற்றம் பண்றது ஒரு ஊர் மாறி போறது அல்லது ஒரு தொழிலையே அப்படியே டோட்டலா சேஞ்சஸ் பண்ணி கொண்டு போறது உங்களுக்கு உண்டான தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பது கொடுப்பார் அடுத்தது பாருங்க அவர் உங்களுடைய ராசியுமே பார்ப்பார் அப்ப ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் பெயர் புகழ் கொஞ்சம் குறைவா இருக்கணும் கொஞ்சம் ஆரோக்கிய கேடுகளுக்கு இத்தனை நாள் வந்து ஆரோக்கிய கேடா இருந்திருக்கணும் இப்ப எல்லாம் அந்த ஆரோக்கியம்ல சிறப்பாக வாய்ப்புகளும் அதே போல ஒரு மதிப்பு மரியாதைக்கு உண்டான வாய்ப்புகளும் தாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது தாய் சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது தாயினுடைய ஏதாவது ஒரு பூர்வீக சொத்துகளோ அல்லது ஏதாவது ஒண்ணு வந்து உங்களுக்கு கை வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவா இது வந்து சனி பக்கரமாக இருந்தால் நடக்கக்கூடிய பலன் உங்க ஜாதகத்துல ஒருவேளை உங்க ஜாதகம் சனி பக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் தாயினுடைய ஆரோக்கியத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க வண்டிப்பாக நாங்க சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க லாங் டிராவலிங் போக வேண்டாம் அதே போல இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் கொஞ்சம் தைரியங்கள் குறையும் கொஞ்சம் கூட பிறந்தவங்க நண்பர்கள் உறவினர்களிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க ஒரு விரயங்களோ அல்லது வீடோ சொத்துக்களோ இடமோ எதா ஒண்ணு வாங்குறது ஒரு மாசத்துக்குடான வாய்ப்புகள் வரும் ஆனா தசாமூத்தி நல்லா இருந்து ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் மாத்துங்க அப்படி இல்லைன்னா அதுல ஒரு ஏமாற்று வேலைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அதிகரிக்கும் வேலையில கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் இருக்கிறது வேலை சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வேலை செய்யக்கூடிய உங்க கூட வேலை செய்யக்கூடியவர்கள் உங்க முதுகுல குத்துறது அல்லது அவர்கள் வந்து ஏதாவது ஒரு தப்புகள் செய்கிறது அதை உங்களை மாட்டி விட்டுறது நீங்க வழிபாவங்களை ஏற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கிற தொழில் மாற்றங்கள் செய்ய வேண்டாம் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுவே பண்ணுங்க புதுசா எதையும் செய்ய வேண்டாம் புதிய தொடக்கங்கள் எதுவுமே வேண்டாம் தேவையில்லாத அலைச்சலும் அதில் தேவையில்லாத ஒரு விநயங்களையுமே கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்புண்டு உங்களுக்கு உண்டான ஆரோக்கியத்திலும் உங்களுக்கு உண்டான சில தனிப்பட்ட உரிமைகளை கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் தாயினுடைய ஆலயத்திலே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அதே போல வம்பு வழக்குகளும் தானாக தேடி வரும் கொஞ்சம் பகைவர்கள் நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் சரி பக்கரமாக உங்க ஜாதகத்தில் இல்லை என்றால் ஒருவேளை உங்க ஜாதகத்துல புத்திகளும் ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி